அனைவருக்கும் வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. குன்றிருக்கும் மரமெல்லாம் குமரன் இருப்பான். அதுபோல திருப்பூர் மாவட்டம் அழகுமலை கிராமத்திலே எழில்மிகு தோற்றத்திலே அமையப்பெற்றுள்ள அருள்மிகு ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி முத்துக்குமார சுவாமி தங்கத்தேர் திருபவனி திருக்காட்சி மாதந்தோறும் வரும் பிரதி மாதம் தோன்றும் கிருத்திகை நன்னாள் முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரம். அந்நன்னாளிலே முருகப்பெருமானுக்கு பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்று பிறகு உற்சவர் முருகப்பெருமான் தங்கத்தேரிலே திருக்காட்சி தருவார். அச்சமயத்திலே பக்தர்கள் அனைவரும் தங்கத்தேரினை வடம் பிடித்து அரோகரா கோஷத்துடன் முருகப்பெருமானின் அருள் பெறுவர். இன்று கிருத்திகை திருநாள். நாமும் முருகப்பெருமானின் திரு ஆலயம் சென்று முருகப்பெருமானின் திருவருள் பெறுவோம். அரோகரா. அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணிங்க. ஆலய தரிசனம் உங்கள் சப்போர்ட் அப்படியே எங்களுக்கும் கொடுங்க. நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கிருத்திகை முருகனுக்கு அரோகரா. ஓம் தற்புருஷாய வித்மஹே மகேஸ்வர புத்ராய தீமஹி தன்னோ சண்முக பிரச்சோதயாது. அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. அரஹரா அரஹரா அரோகரா.